தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் செல்வாக்கு சரிகின்றது. திமுகவின் செல்வாக்கு சரிகின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சியை பிடித்தது. ஆனால் பெரும்பான்மையை விட கூடுதலாக ஏழு தொகுதிகளைத்தான் திமுக பெற்றது. பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டது. ஆனால் திமுக நூலிழையிலே தான் வெற்றி பெற்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் திமுக வெற்றி பெற்றது. அடுத்ததாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது திமுக வெற்றி பெற்றாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பதினைந்து சதவீத வாக்குகள் மிகவும் குறைவாக பெற்றது. குளத்தூர் தொகுதியிலேயே மு க ஸ்டாலின் கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட குளத்தூர் தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் பதினைந்து பதினைந்து சதவீத வாக்குகளை குறைவாக பெற்றுள்ளார். அந்த நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக பதினைந்து சதவீத வாக்குகளை இழந்துள்ளது. தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. தற்பொழுது மேலும் திமுகவின் செல்வாக்கு சரிய தொடங்கியுள்ளது. திமுகவின் செல்வாக்கு சரிந்து விட்டது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டிலே எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கள்ளச்சாராயம், கஞ்சா வியாபாரம், போதைப் பொருள் என்று பல பிரச்சனைகளால் திமுக திணறி வருகிறது. திமுகவால் சமாளிக்க முடியவில்லை. திமுகவால் ஆட்சி நிர்வாகம் செய்ய முடியவில்லை. தமிழக முதலமைச்சரால் நிர்வாகம் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு திமுக திணறி வருகிறது. தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. டாஸ்மாக் கடை தெருவுக்கு தெரு திறந்து ஆறு போன்று சாராயம் ஓடுகிறது. மேலும் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட இலவச லேப்டாப் வழங்கப்படவில்லை. பள்ளி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படவில்லை. அரசு பொது மருத்துவமனைகளிலே மருத்துவத்தின் தரம் குறைந்து விட்டது. ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் அரசு பணியிடங்கள் தற்காலிக பணியிடங்களாக மாற்றப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படவில்லை. கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தார்கள், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. மாதாந்திர மின் கணக்கீடு முறை செய்வோம் என்று கூறினார்கள், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. ஆக தொடர்ந்து திமுக மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக தேருமா என்பது கஷ்டம்தான். ஏனென்று சொன்னால் திமுகவின் செல்வாக்கு சரிந்து வருகிறது. திமுகவின் செல்வாக்கு சரிய துவங்கியுள்ளது. அமைச்சர்களுக்கு கவலை இல்லை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளலாம் என்று கருதி அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வி அடைவது உறுதி போன்றுதான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் திமுகவின் செல்வாக்கு சரிய தொடங்கிவிட்டது.